நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 நாட்களே இருக்கும் நிலையில் தேர்தல் பிரச்சாரங்கள் அரசியல் கட்சிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் வேட்பாளர்கள் வரை வீதி வீதியாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை கட்டுப்படுத்தவும் தேர்தல் ஆணையம் பறக்கும் படையை அமைத்துள்ளது. இந்த நிலையில் சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் ரயிலில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த பணம் திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடையது என தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக நெல்லைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இது தொடர்பாக CONGRESS கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையிலிருந்து எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தேர்தல் செலவுக்காக கட்டுக்கட்டாக கொண்டு சென்ற 4 கோடி ரூபாய் பணத்தை ரகசிய தகவலின்படி தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். இது சம்பந்தமாக அவரது ஹோட்டல் மேலாளர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இது தொடர்பாக நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் உறவினர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். நெல்லை மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதற்காக இந்த பணம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது தேர்தல் விதிமுறைகளை மீறுகின்ற செயலாகும். தேர்தல் ஆணையம் ஒரு மக்களவை தொகுதிக்கு செலவு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட தொகையான 95 லட்சத்தை விட அதிகமாக பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் மீது உரிய விசாரணையை தேர்தல் ஆணையம் நடத்துவதோடு அவர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர் என அறிவிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கொள்கிறேன் என அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.